சிவாய நம. வணக்கம். இந்த புனிதமான நாளில் உங்களை இந்த லைவ் வீடியோவில் சந்திப்பதில் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இன்று உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்களை சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். அது என்னவென்று கேட்டீர்கள் என்றால், இந்த கைடிங் ஏஞ்சல், வழிகாட்டும் தேவதை அல்லது வழிகாட்டும் ஆத்மா, அதை பற்றி தான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சரி, இந்த வழிகாட்டும் ஆத்மா, வழிகாட்டும் தேவதை என்று சொல்கிறார்களே, இதை ஆங்கிலத்தில் என்ன சொல்வார்கள்? கைடிங் ஏஞ்சல், கைடிங் Spirit என்று சொல்வார்கள். இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் கூகுளில் சென்று சர்ச் செய்து பார்க்கலாம். கைடிங் ஏஞ்சல், கைடிங் Spirit என்னவென்று. இது இப்பொழுது வெளிநாடுகளிலே தீட்சையாகவே கொடுக்கிறார்கள். தீட்சையாக என்றால் அந்த கைடிங் ஏஞ்சல், கைடிங் Spirit வேண்டுவோருக்கு அவர்கள் அந்த குருவாக இருக்கக்கூடிய அந்த மீடியம்கள் தீட்சையாக அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். வெளிநாடுகளே இது மிகவும் பிரபலமாக இருக்கிறது. நமது சனாதன தர்மத்திலும் இந்த கைடிங் ஏஞ்சல், கைடிங் Spirit, அதாவது வழிகாட்டும் ஆத்மாக்கள், வழிகாட்டும் தேவதைகள் என்பது மிகவும் தொன்மையான ஒரு விஷயம், மிகவும் ஒரு பழமையான விஷயம். ஆனால் சமீப காலமாக அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வாய்ப்பில்லாத காரணத்தினால் இங்கு, அதாவது இந்தியாவிலிருந்து வெளியே வாழக்கூடிய தமிழர்களுக்கும் சரி, இந்தியர்களுக்கும் சரி, அதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியாமல் போய்விட்டது. ஆகையால் அதை பற்றி நான் மீண்டும் இங்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வழிகாட்டும் ஆத்மாக்கள், வழிகாட்டும் தேவதைகள், அவர்கள் யார், அவர்கள் நமக்கு என்ன மாதிரியான உதவிகளை செய்ய முடியும் என்பதனை நான் இங்கு உங்களிடத்தே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
இது மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு விஷயம். அதாவது இந்த வழிகாட்டும் ஆத்மா, இந்த வழிகாட்டும் தேவதைகள் மிகவும் பயனுள்ள ஒரு விஷயம். நமக்கு அவர்கள் வழிகாட்டியாக இருந்து நமக்கு பல நன்மைகளை செய்யக்கூடிய நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பெறுவதற்கு நமக்கு என்ன தேவை என்றால், நமக்கு ஒரு குரு அல்லது ஒரு மீடியம் என்பவர் தேவை. அதாவது அந்த குரு அல்லது அந்த மீடியம் அவர்கள் நிச்சயமாக அந்த மீடியம் பயிற்சி தனை முடித்தவராக இருக்க வேண்டும். மீடியம் பயிற்சி முடித்த ஒரு குரு, ஒரு மாஸ்டர் கண்டிப்பாக வந்துட்டு வழிகாட்டும் ஆத்மாவை உங்களுக்கு துணை புரிய செய்து கொடுக்க முடியும். இதற்கு நாம் சொல்ல வேண்டுமென்றால் தேவ ஆவாகனம், தேவதை ஆவாகனம் என்று சொல்வார்கள். ஆவாகனம் என்றால் அந்த தெய்வத்தை, அந்த தேவதையை அல்லது அந்த வழிகாட்டும் ஆத்மாவை நம்மிடையே வந்து சேர்ப்பது. அதை எப்படி சேர்க்க முடியும் என்றால், சில மந்திர எந்திர தந்திர பிரயோகங்கள் மூலமாக அந்த தேவதைகளை நம்மிடம் வந்து சேர்க்க முடியும். அதாவது அந்த குருமார்களால், அந்த மீடியம் என்ன அழைக்கப்படும் குருமார்களால் கண்டிப்பாக அவர்களால் அது செய்து தர முடியும். ஆனால் நிச்சயமாக அந்த வழிகாட்டும் தேவதைகளை, வழிகாட்டும் ஆத்மாவை நாம் நல்ல விஷயத்துக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதை பற்றி தெரியாதவர்கள் தயவு செய்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். யூடியூப்லையும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். கைடிங் ஸ்பிரிட், கைடிங் ஏஞ்சல் என்று நீங்கள் சர்ச் பண்ணீர்கள் என்றால் உங்களுக்கு நிறைய விவரங்கள் கிடைக்கும். அதிலிருந்து நான் சொல்லக்கூடிய அந்த விஷயம் எந்த அளவுக்கு உண்மை, அதை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பது அதை நான் உங்களிடத்தே விட்டுவிடுகிறேன். ஏன்னா நான் சொல்வதை அனைத்தும் யாரும் கேட்க வேண்டும், யாரும் அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவன் நான் அல்ல. எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை ஆராய்ந்து அந்த விஷயத்தை தேடிச் சென்று தெரிந்து கொள்வதுதான் அறிவுடைமை. யாராகினும் ஏதாகினும் சொன்னால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது என்பது அறிவுடைமை ஆகாது. ஆகையால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தினை நீங்கள் இணையத்தின் வாயிலாக, இன்டர்நெட் மூலமாக அதன் விஷயங்களை நீங்கள் தேடி பார்க்கலாம். உங்களுக்கு திருப்தியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்னை நாடலாம். நாடும் பொழுது உங்களுக்குரிய வழிகாட்டும் தேவதையை, உங்களுக்குரிய இந்த வழிகாட்டும் தெய்வத்தை, ஆத்மாவை channeling மூலமாக, அதாவது மீடியம் channeling மூலமாக உங்களுக்கு ஆவாகனம் செய்து தர இயலும். இதற்காக பிரத்யேக பயிற்சிகளை நான் இந்தியாவிலும் மற்றும் இதர பிற நாடுகளிலும் பெற்றிருக்கிறேன். இதன் மூலமாக நாம் தெய்வங்களிடம், உயர்நிலை ஆத்மாக்களிடம் தொடர்பு கொள்ள முடியும். அதே சமயத்தில் அவர்களின் உதவியை பெற்று நாம் நமது வாழ்க்கையில் சிறப்பான ஒரு நிலையை அடைய முடியும். அதே சமயத்தில் நமக்கு வரக்கூடிய ஏதாவது பிரச்சனைகள், ஆபத்துகளை இந்த வழிகாட்டும் ஆத்மாக்கள், தேவதைகள் நிச்சயமாக நமக்கு உணர்த்துவார்கள். இதை அனுபவபூர்வமாக நிறைய பேர் கண்டிருக்கிறார்கள். நானும் எனது அனுபவத்தில் நிறைய பேருக்கு, நிறைய அன்பர்களுக்கு இந்த வழிகாட்டும் தேவதைகளை, வழிகாட்டும் ஆத்மா, வழிகாட்டும் தெய்வத்தை ஆவாகனம் செய்து கொடுத்து இருக்கிறேன். அவர்களிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் மறைந்து இப்பொழுது ஒரு நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை, நல்ல ஒரு இன்பமான வாழ்க்கையை, ஒரு அமைதியான வாழ்க்கையை அவர்கள் வாழ்வதாக எனக்கு நிறைய அன்பர்கள் தினமும் செய்தி அனுப்பி வருகிறார்கள். அதாவது உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி இருக்கக்கூடிய அன்பர்கள், நமது சனாதன தர்மத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, இதர பல மதத்தை சார்ந்த நண்பர்களும் அன்பர்களும் இந்த முறையை கையாண்டு தங்கள் வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் ஒரு விஷயத்தை நாம் ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். அதாவது நமக்கு மீறிய சக்தி ஒன்று இருக்கிறது. அந்த சக்தியை தான் நாம் சுப்ரீம் பவர், இன்னும் பல பெயர்களில் காஸ்மிக் எனர்ஜி, அப்படிப்பட்ட பல பெயர்களில் நாம் அழைக்கின்றோம். இந்த சக்திகளை ஆராயும் துறைகள் தான் பேரானார்மல், அடுத்து ESP, extra sensory power, mystic, இன்னும் பல பெயர்கள் இந்த துறைகளுக்கு உள்ளது. இதுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய குருமார்கள் நிறைய பேர் நிறைய நாடுகளில் இருக்கிறார்கள். அவர்கள் முறையை கொண்டு அந்த பயிற்சிகளை அவர்கள் தருகிறார்கள். அந்த பயிற்சியை பெற்றவர்கள் மீடியமாக ஆகிறார்கள். அந்த மீடியம்கள் மூலமாக இந்த தேவதைகள், இந்த தெய்வங்கள், இந்த ஆத்மாக்கள் யார் அதன் துணையை வேண்டுகிறார்களோ அவர்களுக்கு channeling செய்து கொடுக்க முடியும். இந்த துறையில் நான் ஒரு மாஸ்டர் மீடியமாக இருக்கின்ற காரணத்தினால் பல நேயர்களுக்கு, பல அன்பர்களுக்கு, பல நல்லவர்களுக்கு நான் இந்த channeling மூலமாக அவர்களுக்கு உரித்தான வழிகாட்டும் தேவதைகளை, வழிகாட்டும் ஆத்மாவை, வழிகாட்டும் தெய்வத்தை ஆவாகனம் செய்து கொடுத்துள்ளேன். சரி, இது பற்றி இன்னும் கொஞ்சம் ஆழமாக நாம் பார்ப்போம். அதாவது தெய்வங்கள் யார் என்று கேட்டீர்கள் என்றால், தெய்வங்கள் நம்ம சனாதன தர்மத்திலே 33 கோடி தெய்வங்கள் இருக்கிறதாக சொல்கிறார்கள். ஆண்டவன் ஒருவரே. அந்த ஆண்டவர் கீழே இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான் நமக்கு ஆவாகனம் செய்து தர முடியும். அந்த தெய்வங்கள் நமக்கு பல வழிகளில் உதவுவார்கள், பல வழிகளில் நமக்கு துணையாக வருவார்கள். அந்த 33 கோடி தெய்வங்கள் வாழும் இடமாக ஸ்ரீ சக்கரம் விளங்குகிறது. ஸ்ரீ சக்கரத்தை நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். அந்த தெய்வங்களை முறையாக ஆவாகனம் செய்து நமக்கு வழிகாட்டும் தேவதைகளாக செய்வதற்கு தாந்திரிக முறையில் பல அபூர்வமான கலைகள் இருக்கிறது. மொத்தம் 4 முறைகள் இருக்கின்றன. அந்த 4 முறைகளை நான் இங்கு விளக்கமாக சொல்ல விரும்பவில்லை. காரணம், அதனை அனுபவம் இல்லாதவர்கள் செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு ஏதாகினும் தீங்கு ஏற்படும் என்று அச்சம் உள்ளதினால் நான் அந்த முறைகளை சொல்ல விரும்பவில்லை. மற்றபடியாக ஒரு பயிற்சி பெற்ற மீடியம் மூலமாக நாம் அந்த தேவதைகளை ஆவாகனம் செய்து கொள்ளும் பொழுது அந்த தேவதைகள் நம்முடன் இருப்பார்கள், நம்மை பாதுகாப்பார்கள், நம்மை வழிநடத்துவார்கள். நமக்கு வரக்கூடிய துன்பங்களை நமக்கு முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய சக்திகள் அந்த தேவதைகளுக்கு உள்ளது.
இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்திருப்பீர்கள். அதாவது கனவு மூலியமாக நிறைய பேர் சொல்லுவார்கள், அவர்களுக்கு வந்து நான் அந்த கனவு கண்டேன், அது மாதிரியே நடந்துருச்சு, இந்த விஷயம் நடக்க போகுதுன்னு ஏற்கனவே என் கனவுல வந்துச்சு, யாரோ சொன்னாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த யாரோ சொல்கிறது, அந்த கனவு மூலிமா அவங்களுக்கு வந்து ஒரு சிக்னல் கொடுக்கறது எல்லாமே அவங்களோட வழிகாட்டும் தேவதைகள், தெய்வங்கள், ஆத்மாக்கள் தான். இவர்கள் வந்து அவங்களோட குலதெய்வமாக இருக்கலாம், அவர்களுடைய குடும்பத்து முன்னோர்கள் ஆத்மாவாக இருக்கலாம், இன்னும் இப்படி பல ஆத்ம ரூபங்களில் நல்ல ஆத்மாக்கள் வந்து இந்த வழிகாட்டிகளாக நமக்கு அமைவாங்க. ஏன்னா நல்லவர்கள் வந்து வாழும் பொழுது எப்படி மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ அதை போலவே அவர்கள் இந்த உடலை விட்டு நீங்கி ஆத்மாவாக ஆகின பிற்பாடும் பிறருக்கு நல்லதுகளை செய்யவே விரும்புகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு மீடியம் துணை தேவைப்படுகிறது. அந்த மீடியம் மூலமாக அவர்கள் தேவையானவர்களுக்கு நல்லதுகளை செய்ய முடியும். அதுக்கு பேர் தான் சோல் channeling அல்லது spirit channeling என்று நாம் சொல்வோம். அந்த spirit channeling முடிந்த பிற்பாடு உங்களுக்கு கிடைக்கக்கூடியது உங்களுடைய கைடிங் spirit, guiding angel, வழிகாட்டும் தேவதை, அதை வழிகாட்டும் ஆத்மா. அந்த வழிகாட்டும் ஆத்மா, அந்த கைடிங் spirit ஏதாகினும் ஒரு ஆப்ஜெக்ட் மீது ஆவாகனம் செய்து கொடுக்கப்படும். இந்த முறை கேரளாவில் மிகவும் பிரபலமாக இருக்கின்றது. கேரளாவில் மட்டுமல்ல, இன்னும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களும் சரி, இன்னும் பல நாடுகளிலும் இந்த முறை வந்து மிகவும் ரகசியமாக இருக்கின்றது. அந்த ரகசியத்தை தெரிந்தவர்கள் அங்கு சென்று அவர்களுடைய அந்த குருமார்களை சந்தித்து அவர்களுக்கு உண்டான அந்த வழிகாட்டும் தேவதைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். இப்போதைய சூழ்நிலையில் வெளிநாடுகளுக்கு செல்ல முடியாத பட்சத்தில் என்னை போன்று பயிற்சி பெற்ற மீடியம்கள் மூலமாக உங்களுடைய கைடிங் spirit, வழிகாட்டும் ஆத்மாக்களை நீங்கள் தெய்வ உத்தரவின் பேரில் பெற்றுக்கொள்ளலாம். அந்த வழிகாட்டும் ஆத்மாக்கள் உங்களுக்கு நிச்சயமாக பல நன்மைகளை செய்ய காத்திருக்கிறார்கள். என்னால் என்னுடைய அனுபவத்தின் மூலமாக நான் சொல்கின்றேன். பல பேர்கள் அந்த வழிகாட்டும் ஆத்மாக்களை பெற்று இன்று வாழ்க்கையிலே மிகவும் ஒரு துணிச்சலாக, ஒரு தைரியமாக, அதாவது தெய்வம் துணை நின்றால் என்ன பலம் கிடைக்குமோ அந்த பலத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களை போன்றவர்களுக்கு வேறு எந்த மந்திரவாதியோ வேறு எந்த தாந்திரிக பொருட்களோ எதுவும் தேவைப்படுவதில்லை. காரணம், ஒரு நல்ல ஆத்மா அவங்களுக்கு வழிகாட்ட வரும் பொழுது அவர்கள் மிகவும் ஒரு சந்தோஷமான சூழ்நிலையிலே, பாதுகாப்பான சூழ்நிலையிலே வாழ்ந்து வருகிறார்கள். இதனை நீங்கள் பெற்றால்தான் அந்த விஷயத்தை உணர முடியும். அதாவது சீனி இனிக்கிறது என்று தான் நான் சொல்ல முடியுமே தவிர அந்த இனிப்பு என்னவென்று கேட்டால் நிச்சயமாக நான் அதை உங்களுக்கு எப்படி உணர்த்த முடியும்? அந்த சீனியை எடுத்து உங்கள் வாயில் போட்டால்தான் அதை சுவைத்த பின்னரே ஆமாம் சீனி இனிக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். அது தவிர நான் சீனி இனிக்கிறது என்று சொன்னாலும் சரி, சீனி இனிக்கிறது என்று எழுதி காட்டினாலும் சரி, இனிப்பு சுவையை உங்களால் நிச்சயமாக சுவைக்காத வரைக்கும் உணர முடியாது. அதுபோல்தான் இந்த வழிகாட்டும் ஆத்மாக்களின் சூழ்நிலையும். அந்த வழிகாட்டும் ஆத்மாக்களை பெற்ற பிற்பாடு தான் அந்த வழிகாட்டும் ஆத்மாவின் அந்த வழிகாட்டுதலை, பாதுகாப்பை நீங்கள் உணர முடியும், அனுபவிக்க முடியும். சரியா? அதாவது இந்த விஷயம் மிக காலமாக ரகசியமாகவே வைக்கப்பட்டிருக்கிறது. அது காரணமாகத்தான் ரகசியமாக வைக்கப்பட்டு இருக்கிறது. காரணம், தீயோர்கள், கெட்டவர்கள் கையில் இந்த விஷயம் போய் சேரக்கூடாது. ஆகையால் தான் என்னை போன்ற மீடியங்கள் இருந்தாலும் அவர்கள் யாருக்கும் சுலபமாக இந்த விஷயத்தை கொடுத்து விடுவது கிடையாது. காரணம், உங்கள் நோக்கம் தூய்மையான நோக்கமாக, உங்கள் நோக்கம் நல்லதொரு நோக்கமாக இருக்க வேண்டும். நான் சொன்னது போல ஆண்டவனை யாரும் வசீகரிக்க முடியாது, ஆண்டவனை யாரும் ஆவாகனம் செய்ய முடியாது. ஏனென்றால் அவர் ஒளி ரூபமாக இருக்கின்றார். ஆண்டவன் கீழே இயங்கும் அந்த 33 கோடி தேவர்கள், அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 33 கோடி தேவர்களுக்கும் ஒரு கடமை கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த கடமையை அவர்கள் செய்கிறார்கள். அந்த தேவதைகளின் அம்சத்தை உங்களுக்கு வழிகாட்டும் தேவதைகளாக, வழிகாட்டும் ஆத்மாக்களாக, கைடிங் Spirit, கைடிங் ஏஞ்சலாக உங்களுக்கு ஆவாகனம் செய்து எங்களால் தர முடியும். நம்பிக்கை உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் தகவலை பெற்றுக்கொள்ளலாம். இதனை வெளிநாட்டிலே கைடிங் ஏஞ்சல், கைடிங் Spirit, அது மட்டும் இல்லாமல் ஏஞ்சல் தெராப்பி, ஏஞ்சல் ஹீலிங் என்று பல பரிணாமங்களே இந்த வெளிநாட்டிலே அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, யூரோப் இன்னும் பல நாடுகளிலே இந்த angel healing, angel therapy இன்னும் பல பெயர்கள் இருக்கின்றது. அதன் மூலமாக அவர்கள் நிறைய நன்மைகளை பெற்று சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள். அதாவது நம்மிடையே நிறைய பேர் இருக்கிறார்கள். நான் நல்ல வழிபாடுகள் செய்கின்றேன், பக்தி மார்க்கத்தில் இருக்கின்றேன், ஆனால் என் வாழ்க்கையிலே சிறப்பான எந்த ஒரு விஷயமும் நடக்காமல் இருக்கின்றது, துன்பம் துயரம் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் மட்டும் இந்த வழிகாட்டும் தேவதைகளை பெற்றால் அவர்கள் வாழ்க்கை நிச்சயமாக நல்ல ஒரு முறையிலே பிரகாசமாக இருக்கும் என்பதை நான் நிச்சயமாக சொல்ல முடியும். காரணம், ட்ராக் ரெக்கார்ட். நம்முடைய நிறைய பக்தர்கள், நிறைய பக்திமான்கள், நிறைய நல்லவர்கள் இந்த வழிகாட்டும் ஆத்மா துணையினை பெற்று சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள். அந்த வாழ்க்கை நீங்களும் வாழ வேண்டும் என்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ளும் அனைவருக்குமே வழிகாட்டும் ஆத்மாவை நாங்கள் channeling செய்து கொடுக்க முடியாது. முதலில் உங்கள் எண்ணத்தை, உங்களது தன்மையை உங்களது ஆராவின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் எதற்காக வழிகாட்டும் ஆத்மாவை நாடுகிறீர்கள், எதற்காக வழிகாட்டும் தேவதை, கைடிங் Spirit, Guiding Angel உங்களுக்கு தேவைப்படுகின்றது என்பதை நாங்கள் முழுமையாக தெரிந்து கொண்ட பிற்பாடுதான் அந்த channeling ப்ராசஸ் அதனை ஆரம்பித்து தாந்திரிக ரீதியில் இந்த வழிகாட்டும் ஆத்மாவை, வழிகாட்டும் தேவதையை, அந்த கைடிங் Spirit, கைடிங் ஏஞ்சலை ஆவாகனம் செய்து உங்களுக்கு கொடுத்து அனுப்புவோம். நாங்கள் சொல்லும் விதமாக நீங்கள் முறைப்படுத்தி பிரயோகம் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த தேவதைகளின் பாதுகாப்பையும் வழிகாட்டுதலையும் அவர்களின் அருளையும் நீங்கள் பெற்று உங்கள் கூடவே ஒரு தெய்வ பலமிக்க ஒரு ஆத்மா இருப்பதை நீங்கள் உணர முடியும். அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பல நிறைய பல நல்லதுகள் நடப்பதற்கும் நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அமைவதற்கும் காரணமாக அமையும். ஆகையால் இந்த துறையிலே விருப்பம் உள்ளவர்கள் மட்டுமே இந்த வழிகாட்டும் ஆத்மா, வழிகாட்டும் தேவதை, கைடிங் ஏஞ்சல், கைடிங் Spirit, இந்த துறையில் விருப்பம் உள்ளவர்கள் மட்டுமே தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு இது பற்றி தெரியவில்லை என்றால் தயவுசெய்து கூகுளில் தேடி பார்க்கவும் அல்லது யூடியூப்பில் தேடி பார்க்கவும். தேடி பார்த்து விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்ட பிற்பாடு உங்களுக்கு தேவை என்றால் மட்டுமே நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். தொடர்பு கொள்ளும் அனைவருக்குமே நாங்கள் வழிகாட்டும் தேவதையை ஆவாகனம் செய்து உடனே கொடுத்து விட மாட்டோம். உங்கள் ஓராவின் மூலமாக உங்கள் தன்மையை ஆராய்ந்து நீங்கள் அதற்கு தகுதியானவர் என்ற பட்சத்திலே உங்களுக்கு அந்த வழிகாட்டும் ஆத்மாவை channeling மூலமாக ஆவாகனம் செய்து நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். அதன் பிறகு அதனை எப்படி பிரயோகிக்க வேண்டும் என்ற விதிமுறைகளையும் நாங்கள் சொல்லித் தருவோம். ஆகையால் அன்பர்களே, தயவுசெய்து நான் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இதை பற்றி தெரியாதவர்கள், தெரிந்து கொள்ள விரும்பாதவர்கள், மேலும் இதனை அறியாதவர்கள் தயவு செய்து தொடர்பு கொண்டு தொந்தரவு செய்ய வேண்டாம். காரணம், குரு சாபம் பொல்லாதது, அதனை தேடிக்கொள்ளாதீர்கள். இந்த கலைகளை மிகவும் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நாங்கள் கற்று அதனை மக்களின் நன்மைக்காக வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த விஷயத்தை பற்றி தெரிய வேண்டுமென்றால் நான் ஏற்கனவே சொன்னது போல கூகுளில் தேடி பாருங்கள். Guiding angel, guiding spirit, angel healing, angel therapy என்று தேடி பாருங்கள். அதே போல் யூடியூப்லும் நீங்கள் தேடி பார்க்கலாம். நீங்கள் தேடி தெரிந்து கொண்ட பிறகு உங்களுக்கு அந்த விஷயத்தின் நம்பிக்கை இருந்தால் அந்த விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்ட பிற்பாடு உங்கள் ஓராவை சோதித்து உங்களுக்கு வழங்கலாமா இல்லையா, உத்தரவு இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொண்ட பிறகுதான் உங்களுக்கு இந்த வழிகாட்டும் ஆத்மாவை, வழிகாட்டும் தேவதையை ஆவாகனம் செய்து நாங்கள் வழங்குவோம். அது தவிர வீணாக உங்கள் நேரத்தையும் எங்கள் நேரத்தையும் நீங்கள் வீணடிப்பதில் எந்த பலனும் கிடையாது. அப்படி தீய நோக்கத்துடன் எங்கள் மனதை நோகடிக்கும் அந்த நோக்கத்துடன் நீங்கள் தொடர்பு கொண்டு தொந்தரவு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக எல்லா கர்மாவுக்கும் ஒரு எதிர் விளைவுகள் உண்டு. நல்ல கர்மாவுக்கும் சரி, கெட்ட கர்மாவுக்கும் சரி. There is action for every reaction. நல்ல கர்மாக்களை சேர்ப்போம், வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ்வோம். அதுக்கு இந்த வழிகாட்டும் ஆத்மாக்கள் உதவி செய்வார்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டுமே தேடி பாருங்கள். முதலில் நான் சொன்னது போல இன்டர்நெட்டில், கூகுளில், யூடியூப்பில் தேடி பாருங்கள், விஷயங்களை சேகரியுங்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டுமே தொடர்பு கொண்டு வழிகாட்டும் ஆத்மாவின் ஆவாகனத்தை பெற்று வாழ்க்கையில் செம்மையாக, நன்மையாக, பிறருக்கு உதவியாக வாழுங்கள். யாருக்கும் உதவி செய்ய முடியாவிட்டாலும் நாம் யாருக்கும் உபத்திரமாக இருக்கக்கூடாது. அதுவே என் குருவின் வாக்கு. அவரின் வாக்கின்படியே நான் செயல்படுகிறேன். ஆகையால் கொடுப்பனை உள்ளவர்கள், இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம் உள்ளவர்கள் அதனை பற்றி முதலில் தேடுங்கள், விஷயத்தை சேகரிங்கள். உங்களுக்கு தேவ கடாட்சம் இருந்தால் அந்த வழிகாட்டும் ஆத்மாக்கள் எங்கள் மூலமாக உங்களுக்கு ஆவாகனம் செய்யப்பட்டு தரப்படும். சரியா அன்பர்களே, இத்துடன் எனது இந்த விளக்கத்தினை முடித்துக் கொள்கிறேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. வணக்கம்.